கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, இல்ல வீடியோ லீக் ஆயிடுச்சு, ஆடியோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கேஸ்ல ஒரு நீதிமன்றம் கொடுக்கப்பட இருக்கிற தீர்ப்பு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, அப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட் இப்ப அதுவும் நடந்திருக்கு. குறிப்பா நடிகர் Dileep இருக்கார் இல்லையா, அவரோட கேஸ்ல, அவருக்கு எதிரான கேஸ்ல கடந்த 8ஆம் தேதி வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனா அதாவது என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிடும் தீர்ப்பு என்னன்னு, நடிகர் Dileep வந்து குற்றவாளி கிடையாது அப்படின்றது தான் அந்த தீர்ப்பு. ஆனா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து 2ஆம் தேதியே லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சர்ச்சை எழுந்திருக்கு. இது பயங்கர பேசு பொருளா இருக்கு. இது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அதாவது என்னன்னா, ஜட்ஜ் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வாசிக்கும் போது, தீர்ப்பு வாசிக்கும் போது குற்றவாளிகள்னு சந்தேகிக்கும் நபர்கள் வந்து ஒரு குற்றவாளி கூண்டுல நிப்பாங்க இல்லையா, அங்க நின்றுட்டு இருந்த Dileep கொடுத்த ரியாக்ஷனும் இப்ப சர்ச்சையா இருக்கு. சரி, இது கோர்ட்டுக்குள்ள நடந்தது அப்படின்னு பார்த்தா, இப்போ அடுத்த 8ஆம் தேதி தீர்ப்பு, 10ஆம் தேதி Dileep நடிச்ச ஒரு படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட பேரு பா பா பா. அந்த படத்துல Mohanlal உம் கேமியோ பண்ணியிருக்காரு. அதுல வரக்கூடிய ஒரு டயலாகும் இப்ப சர்ச்சையாயிருக்கு. ஸோ இது எல்லாமே திட்டமிட்டு பண்றாங்களா, தன்னோட திமிருத்தனத்தை காமிக்கிறாரா அப்படின்ற மாதிரியும் சர்ச்சை எழுந்திருக்கு. இது இல்லாம இதை தொடர்ந்து என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு அதாவது 12ஆம் தேதி இந்த குற்றவாளிகள்னு சொல்றாங்க இல்லையா, A1ல இருந்து A6 வரைக்கும் 6 பேர் நேரடியா ஈடுபட்ட குற்றவாளிகள் 6 பேருக்கும் ஒரு குற்றவாளின்னு உறுதியாயிடுச்சு. அவங்களுக்கான தண்டனை விவரம் வந்து வெளியாயிருக்கு. அந்த தண்டனை விவரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, தண்டனை விவரம் வந்து ரொம்ப குறைவான தண்டனை தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சர்ச்சை இருந்திருக்கு. நம்ம ஏற்கனவே 2017ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு, குறிப்பா அந்த நடிகைக்கு என்ன நடந்துச்சு, கார்ல அந்த நடிகை எந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது வரைக்குமே நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ கட்டாயம் ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா தமிழ்ல அவ்வளோ டீட்டெயிலாக வேற யாரும் பேசியிருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ கட்டாயம் ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோல இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை தொடர்ந்து வெளியாக இருக்கக்கூடிய மொத்த சர்ச்சையை பத்தியும் பேச போறோம், டீட்டெயிலாக பார்ப்போம். கடந்த 8.5 வருஷமா பரபரப்பா பேசப்பட்ட கேஸ்ல கடந்த 8ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அதுல வந்து நடிகர் Dileep வந்து குற்றவாளி கிடையாது அப்படின்னு Dileep வந்து விடுதலை செய்யறதா அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம A1 accused, 1ஆம் நம்பர் அக்யூஸ்ட் வந்து pulsar suni, அப்புறம் வந்து A2 driver Martin உட்பட 6 பேர் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிப்பா, எப்படியோ இந்த கேஸ்ல குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சில பேர் வந்து Dileep வந்து விடுதலை செய்யப்படுறது குறித்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நேரடியா குற்ற செயலில் ஈடுபட்டவங்க குற்றவாளிகள் அப்படின்னா அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது யாரு? சரி, திலீப் கொடுக்கல, திலீப் குற்றவாளி இல்லை அப்படின்னா அப்போ அசைன்மெண்ட் கொடுத்தவங்க வந்து குற்றவாளி தானே. அவங்க pulsar suni வந்து நடிகைகிட்ட ஒரு லேடி தான் கொட்டேஷன் கொடுத்தாங்கன்னு சொல்றான் அப்படின்னா அந்த லேடி யாரு? ரொம்ப குறிப்பா நடிகர் திலீப் வந்து அவரோட வீட்டுல வச்சு நடிகையோட அந்த அந்த மாதிரியான வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன டைரக்டரோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு விடையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் எழுந்திருக்கு இந்த தீர்ப்பு குறித்து. ஆனா இப்ப என்ன புது சர்ச்சை அப்படின்னா, இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது 8ஆம் தேதி, ஆனா 2ஆம் தேதியே இந்த தீர்ப்பு வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு சந்தேகம் எழுந்திருக்கு. இந்த சந்தேகம் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, அதாவது தீர்ப்பு வந்தது 8ஆம் தேதி, ஆனா 2ஆம் தேதியே தபால் மூலமா ஒரு மர்ம கடிதம் கேரள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்திற்கு வந்திருக்கு. அந்த கடிதத்துல நடிகை வழக்குல 7வது குற்றவாளியான சார்லி தாமஸ், 8வது குற்றவாளியான திலீப், அதுதான் நம்ம நடிகர் திலீப், 9வது குற்றவாளியான சனில்குமார், இவங்க மூணு பேருமே வந்து விடுதலை ஆக போறாங்க. மற்ற 6 பேருக்கு, அதாவது A1ல இருந்து A6 வரைக்கும் தான் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மொட்டை கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த லெட்டர் வந்து எங்கேருந்து வந்துச்சு, யார் எழுதுனா அப்படின்றது யாருக்கும் தெரில. ஃப்ரம்ல பாத்துக்கிட்டீங்கன்னா இந்திய குடிமகன் அப்படின்னு மட்டும் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து தான் கேரள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வந்து யஸ்வந்த் செனோய் வந்து அந்த கடிதத்தை தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கார். நீதித்துறையோட நேர்மையை காக்கும் கடமை வந்து எனக்கு இருக்கு, அதனாலதான் இந்த லெட்டர் அனுப்புறேன். ஸோ இந்த லெட்டர் குறித்து கண்டிப்பா விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுலயும் அந்த லெட்டர்ல குறிப்பா இந்த நீதி, அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா திலீப் கேஸ்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட் வாசித்த அந்த நீதிபதி குறித்து விமர்சனம் செய்யப்பட்டும் அந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க. ஸோ அந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வந்து இன்னொன்னும் குறிப்பிடுறாரு, இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருந்தாலும் பட் இந்த லெட்டர் குறித்து கண்டிப்பா விசாரிக்கப்படணும், அப்படி விசாரிச்சாதான் இதுக்கான அந்த தீர்ப்பு, அந்த சர்ச்சை குறித்து வந்து முழுமையான விடை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு தான் அந்த லெட்டரை தலைமை நீதிபதிக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இந்த லெட்டர் தான் இப்போ ஒரு மாதிரி புயலை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம் கேரளால. அது என்னடா புதுசா இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் எப்படி லீக் ஆகும், இதுக்கும் நடிகரோட பணபலத்துக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இது இந்த சர்ச்சை அடங்குறதுக்குள்ள இன்னொரு சர்ச்சை என்ன அப்படின்னா, தீர்ப்பு வாசிக்கும் போது, நீதிமன்றத்துல தீர்ப்பு வாசிக்கும் போது குற்றவாளிகள்னு சந்தேகிக்கப்படுறவங்க, குற்றவாளியா இருக்கிறவங்க ஒரு குற்றவாளிகள் கூண்டுல நிக்கப்படுவாங்க இல்லையா, அங்க திலீப் நிற்கும் போது திலீப்போட ரியாக்ஷன் குறித்த தகவல் வெளியா இருக்கு. இது தொடர்பா தந்தியில தான் ஒரு ஆர்டிக்கல் வெளியா இருக்கு. அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்களை ரெண்டு கண்ணையும் மூடியபடிதான் வந்து கோர்ட்ல ஒரு மாதிரி பயபக்தியுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிற்க கூண்டுல வந்து ஓரமா திலீப் வந்து நின்றுட்டு இருந்தாரு. அதே வேளையில pulsar suni வந்து விசாரணை தொடங்குவதற்கு முன்பிலிருந்தே கூட இருந்த மற்றவங்க கூட அரட்டை அடிச்சபடி பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிபதி தீர்ப்பை வாசிக்க தொடங்கினதும் நடிகர் திலீப் வந்து அகைன் மறுபடியும் வந்து ரெண்டு கண்ணையும் மூடி வந்து பிரார்த்தனையில ஈடுபட தொடங்கினாரு. யார் யாரெல்லாம் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு நீதிபதி ஒவ்வொருவரோட பெயரையும் வாசித்த போது திலீப் வந்து பயங்கர கொஞ்சம் பதட்டத்தோட இருந்தாரு. குற்றவாளிகள் பெயர்ல தன்னோட பெயர் அறிவிக்கப்படல. ஸோ அடுத்த சில நிமிடங்கள்ல திலீப் வந்து விடுதலை அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு திலீப் வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமா அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாரும் கோஷம் எழுப்புனாங்க. ஒரு மாதிரி இறுக்கத்துடன் இருந்த திலீப் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா அகைன் வந்து ஒரு சின்ன சிரிப்போட மேல வந்து ரெண்டு கைகளையும் தூக்கி அமைதியா பிரார்த்தனை செஞ்சாரு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த நிமிடங்கள் வந்து அவர் வெளியில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நடந்தது நம்மளே பார்த்தோம். கோர்ட்ல வெளியில வந்து ப்ரெஸ் மீட் பண்ணது, ப்ரெஸ் மீட்ல மஞ்சு வாரியரை மென்ஷன் பண்ணது. ஸோ இவ்வளோ நாள் வந்து நீங்க பேசிட்டீங்க, ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கிறாரு. அப்போ திலீப் என்ன சொல்றாரு, இவ்வளோ நாள் நீங்க பேசிட்டீங்க, இப்ப நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாரு. வீட்டோட கேட்ல காவியா மாதவன் வந்து அங்க வீட்டோட கேட்லயே அவங்கள வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள போயிடுறாரு. இது அந்த தீர்ப்பு வந்து அன்னைக்கு. அடுத்த ரெண்டாவது நாள் திலீப் நடிச்ச படம் தான் அந்த பா பா பா, பயம் பக்தி பகுமானம் அப்படின்றதோட ஷார்ட்டை தான் பா பா பான்னு வச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது. அந்த ட்ரைலர்ல திலீப் வந்து I am come back அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல மோகன்லாலும் நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆகி வேற விதமான சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, இவர் குற்றமற்றவர், குற்றவாளி இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தானே வந்து ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுல என்ன தப்பு இருக்கு, அவர் கூட நடிச்சதுல மோகன்லால் நடிச்சதுனால மோகன்லால் மேல என்ன தப்பு அப்படின்னு பேசுறாங்க. இந்த படத்தோட டீசர் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க, சாண்டிலாம் கூட நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தோட ட்ரைலர் அது இந்த டைம்ல ரிலீஸ் ஆனது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி ஒரு தரப்பு சொல்றாங்களா, இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, குற்றவாளி கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு இப்பதான் வந்திருக்கு, ஓகேவா. ஆனா இதுக்கான ஷூட்டிங் ப்ராசஸ் இல்ல, இந்த மோகன்லாலும் திலீப்பும் சேர்ந்து நடிக்கிற சீன்லாம் வந்து இதுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அப்போ திலீப் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், இந்த நடிகையோட வழக்குல முக்கிய குற்றவாளியா குற்றம் சாட்டப்பட்டவர். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் கூட நடிச்சது எப்படி சரியா இருக்கும்? சரி, அப்படியே நடிச்சிருந்தாலும் மோகன்லால் அந்த மாதிரியான, அதுவும் பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னும் போது இதெல்லாம் இப்படிப்பட்ட தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காதா, அதாவது திலீப்புக்கு ஆதரவா தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காதா அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த சர்ச்சை அடங்குறதுக்குள்ள இன்னைக்கு, அதாவது 12ஆம் தேதி இந்த 6 பேர் குற்றவாளின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 6 பேரோட தண்டனை விவரங்கள் வெளியாயிருக்கு. அந்த தண்டனை விவரங்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப குறைந்தபட்சமா, அதாவது ஆல்ரெடி pulsar suni வந்து ஜெயிலில் 6-8 வருஷம் இருந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எல்லாரோட வயசுமே வந்து 40 வயசுக்கு கீழே தான் இருக்கு. ஸோ அதனால குறைந்தபட்சமா 20 வருஷ தண்டனையை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி 20 வருஷ தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 20 வருஷ தண்டனையில ஆல்ரெடி சுனி 8 வருஷம் இருந்துட்டான் இல்லையா? ஸோ அந்த 20 வருஷத்துல இருந்து அந்த 8 வருஷத்தை கழிச்சிட்டிங்கன்னா 12 வருஷம் இருந்தா போதும். ஸோ இன்னும் சில பேர் 4 வருஷம் இருந்திருக்காங்க, 5 வருஷம் இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த தண்டனை 20 வருஷ தண்டனையெல்லாம் மைனஸ் பண்ணி பேலன்ஸ் இருக்கிற இயர் மட்டும் அவங்க ஜெயிலில் இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க அந்த தண்டனை விவரத்துல. ஸோ இதுவுமே இப்போ பேசு பொருளா இருக்கு. இது ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை தரப்பு அட்வொகேட் வந்து tb mini வந்து ஒரு மாதிரி விரக்தியில பேசியிருக்காங்க. நான் இப்ப சில விஷயங்கள் பேசுனா கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி இருக்கும், ஸோ அதனால என்னால பேச முடியல, பட் அவ்வளோ மனவேதனை இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சில சேனல்ஸ் வந்து நேரடியாகவே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மோகன்லாலெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மோகன்லால் ஆகட்டும், மம்முட்டி ஆகட்டும், இந்த சினிமா ஃபீல்டில் இந்த அம்மான்னு ஒன்று இருக்கு. இப்போ இங்கே நடிகர் சங்கம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கே ஒரு AMMAன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுதான் நடிகர் சங்கங்களுக்கான ஒரு அமைப்பு. இந்த சங்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை பொறுப்புல இருந்தவங்க யாருமே வந்து அந்த நடிகை தரப்பு நிற்கவே இல்லை அப்படின்றத தான் இதை உணர்த்துது. இந்த படத்தோட ப்ரமோஷன் ஆகட்டும், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், எல்லாமே அதுதான் உணர்த்துது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் பல பேரை நோக்கி பல விதமா வந்துகிட்டு இருக்குன்னு வைங்க. ஸோ இது வரைக்கும் இந்த கேஸோட அப்டேட் இப்போ வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. இப்போ நடிகை தரப்புல இருந்து மேல்முறையீடு போக போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்னைக்கு 8ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, ஓகேவா? ஸோ அப்பவே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கேஸோட தன்மை எப்படி போகும்னு. இப்போ எவ்வளோ சீக்கிரம் இந்த கேஸு இங்க முடியுது, அதாவது இங்க தீர்ப்பு சொல்லி தண்டனை விவரங்கள் சொல்லி இந்த கேஸ் இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களால மேல்முறையீடு பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன இருந்தாலுமே அந்த நடிகையோட வலியும் வேதனையும் அப்படின்றது விவரிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம் போன வீடியோவில். ஸோ நான் போன வீடியோல எண்டில் சொன்ன மாதிரி தான் இந்த கேஸ் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் இன்னும் முடியலை. இந்த கேஸோட ஒரு சாப்டர் முடிஞ்சிருக்கு, அடுத்த சாப்டர் இன்னும் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மேல்முறையீடு போனாங்கன்னா. இப்போ போன வீடியோல ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, Dileep அவர்களோட மொபைல் இருக்கு இல்லையா, அந்த மொபைல் ரிப்பர் பார்த்தது, அந்த மொபைலை ரிப்பர் பார்த்தவர் வந்து ரிப்பர் பார்த்து மொபைலை கொடுத்ததுக்கு அப்புறம் 2 நாள்ல அந்த நபரும் மரணம் அடைஞ்சிருக்காரு. ஸோ ஆக்சிடென்ட்ல மரணம் அடைஞ்சதா ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இப்படி பல சந்தேகங்கள் வந்து இப்பவும் அந்த கேஸ்ல தொடருது அப்படின்றது தான் யதார்த்தமா இருக்கு. ஸோ அந்த கேஸோட அடுத்த கட்டம் எப்படி நகருது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம்.